Hi friends, diet video விட்டுருந்தேன். அது மறுபடியும் என்னால் இன்னும் ஸ்டார்ட் பண்ண முடியல. இதுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. முதல்ல இன்றைக்கி காலையில் என்ன சமைச்சன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துக்கலாம். டே ஒன்னில் காலையில் தக்காளி சாம்பார் வச்சு இட்லி செஞ்சேன்ப்பா. வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு, மொள மிளகு அது போட்டு நல்லா பொரிய விட்டுங்க. நல்லா அது எண்ணெயில் பொரியணும். வீடியோஸ் எல்லாம் இதுக்கு மேலே கண்டினியூவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்ப்பா. கொஞ்ச நாள் என்னால் போட முடியல. புலிக்குட்டி வளர்த்தலையா பூனை, அவன் எங்கே போனானே தெரியல. அவனே தேடி தேடி பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. அவன் எங்களை விட்டு போயிட்டான் எங்கேயோ. சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவாட்டம் ஒரு தோல் எடுத்துட்டு வெங்காயம், அப்புறம் பூண்டு ஒரு மூணு பூண்டு, இஞ்சி நறுக்கிக்கோங்க ஒரு கொஞ்சம் இஞ்சி, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கணுங்க. சின்ன வெங்காயமும் பூண்டு, இஞ்சி, தேங்காய் இது எல்லாமே வணங்கணும். அதில் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்குங்க. அதில் உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்து நாலு நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். சேனலை கண்டினியூவாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கப்பா. ட்ரை பண்ணேன், திருப்பி மூணு மாதம் ஓடுது, வீடியோவே போடலை. மறுபடியும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கண்டினியூவாக போடலான்ட்டு. உங்கள் சப்போர்ட் கொடுங்க எனக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணுங்கப்பா. தக்காளி வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணியிருக்கேன் நான் இப்போது. பாருங்கள், தக்காளி கட் பண்ணி நாலு துண்டாக, ஒரு ஒரு தக்காளி நாலு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம தக்காளி தொக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்தளவுக்கு நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி நல்லா வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும்பா. தக்காளி நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாங்கள்லாம் நம்ம சேர்த்திக்கலாம்ப்பா. குழம்பு மசாலா, கறி மசாலா எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான்ப்பா போடுறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்சது அம்மா அரைச்சி கொடுத்துருக்காங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடணும்ப்பா. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விடணும். இது வதக்கிட்டதுக்கப்புறமா நல்லா ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி செய்வீங்கன்ட்டு என்ன உங்களை முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஒரு பக்கம் நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு இருக்கேன். தக்காளி சாம்பார் இட்லி தான் செய்வேன்னு சொன்னேன். அந்த பக்கம் அடுப்பில் இட்லி ஊற்றி வைக்கிறேன்ப்பா நான். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது மார்னிங் சாப்பாடுப்பா. மத்தியானமும் நைட்டுக்கும் தோசை தான் ஊற்றிக்கிட்டோம் அந்த குழம்புக்கே. ரெண்டு பேர் இருக்கிறதுனால அடிக்கடிக்கு செய்யறதில்ல. இட்லி இன்னொரு தட்டை ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம இது அவ்வளோதான் வதங்கிடுச்சு. அதை ஆற வச்சு கூட்டாட்டிக்கலாம். நம்ம இன்னொரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயணுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இட்லி வெந்துருச்சான்னு பார்க்குறேன்.
இட்லி வந்துருச்சு. அந்த பக்கம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரியறதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். கருவேப்பிலை தழை போட்டு பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்பா. அதை நம்ம வாணலில் சேர்த்தி நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நான் கொஞ்சம் பெரு பெருசாக தான்ப்பா கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டிசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அது தேவையான அளவு உப்பு தூள் போட்டிருக்கேன், வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு. இந்த இந்த வெங்காயத்துக்கு மட்டும் போடுங்க. நம்ம கூட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கூட்டு வணக்கிற போதே நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா அதை வணங்கிட்டுங்க. கூட்டு ஆறிடுச்சு. எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு இருக்கேன். டயட் வீடியோ போடலை, ஆனாலும் வெயிட் லாஸ் ஆகிட்டு தான்ப்பா இருக்குது. ப்ராப்பரான டயட் இல்லைனாலும் கொஞ்சம் நார்மலான டயட் தான் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் அந்த டயட் வீடியோ, டயட் சார்ட்டெல்லாம் சேர்த்து போடுறேன்ப்பா நான். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. கூட்டு நல்லா மையாக ஆட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கூட்டு அவ்வளோதான் ஆட்டி அடிச்சுப்பேன்.
நல்லா வெங்காயத்தை வணக்கி விட்டுங்க. இப்போ அரைச்ச கூட்டை வெங்காயத்தில் கலந்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கூட்டு ஆட்டும் போது ஒரு ஒரு பத்து பொட்டுக்கடலை மட்டும் போட்டு ஆட்டினீங்கன்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் கிடைக்கும். அதிகமாக கடல போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. சும்மா ஒரு கொஞ்சோண்டு போட்டால் போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போடுங்க. குழம்பு கொதிச்சப்புறம் கூட உப்பு போட்டுக்கலாம் நம்ம. தேவையான அளவு தண்ணி ஊற்றதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம்ப்பா. குழம்பு நல்லா கெட்டியாக கொதிச்சப்புறமா கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா வெந்தயக்கீரை போட்டாலும் நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நீங்கள் பச்சை பட்டாணி இல்லைன்னா வெள்ளை மூக்கல்ல இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வேவிச்சு போட்டிங்கனாலையும் அது கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக அதுவும் நல்லாயிருக்கும்பா. பட்டாணியும் நம்ம இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இட்லி நல்லா சுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்றைக்கி காலையில் சாப்பாடு தயார். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டீ குடிச்சேன். Bye friends.